ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு ரெண்டு வகையான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துருக்கேன். வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் சேர்க்குறது வந்து கால் கப்பில் இருந்து அரை கப் அளவு சீனி சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு வந்து அரை கப் சீனி சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது கூட வந்து ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி இதோடு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இது வந்து உடனே பண்ணுறதா இருந்தால் தயிர் சேர்த்துக்கோங்க. டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கிறதா இருந்தால் தயிர் வந்து சேர்க்க வேணாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து இந்த பதத்துக்கு வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அதில் ரவை சேர்த்துருக்கிறதுனால ஊறினா தான் நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மாவோட பதம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி நான் வந்து இதில் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் மைதா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சீனி சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். வேணும்னா ஒரு சின்ன வாழைப்பழம் சேர்த்து கூட அந்த சீனியோட அரைச்சிட்டு கூட இதோட மிக்ஸ் பண்ணிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான போண்டா வந்து ரெடி ஆயிரும். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஆனால் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் வெந்து நல்லா வரும். இப்போ சூப்பரான ஸ்வீட் போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி என்னன்னு பார்க்கலாம். இதுவும் வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் அப்பம். இதுக்கு வந்து நம்ம மாவை அரைச்சி தான் பண்ண போகிறோம். நல்லா சைடு எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். உள்ள நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கப் அளவு பச்சரிசியை வந்து நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு வந்து ஒரு கப் வெல்லம் எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதில் வந்து அதே கப்லேயே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து பாகு பதம்லாம் வர வேணாம், கரைஞ்சா போதும். ஏன்னா அதில் மண் தூசி ஏதாவது இருக்கும். அதனால் நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரிசி நல்லா ஊறி இருக்கு. அதே அரிசியை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இது கூடவே ஒரு கால் கப் போல் தேங்காய் சேர்த்துருக்கேன். ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன சைஸ் வாழைப்பழமும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு அரைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தையும் இதோட சேர்த்துட்டு ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது ந மாவு வந்து நல்லா நைஸாக வர்ற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி அந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு மைதா அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும் இந்த மாவை. இது கூடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். அது வந்து அந்த அப்பம் சாப்பிடும்போது நல்லா நெய் வாசனையோடு சூப்பராக இருக்கும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஏன்னா நம்ம அரிசி அரைச்சிருக்கிறதுனால ஊற வச்சு அப்பம் பண்ணோம் அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒவ்வொரு அப்பமாக சுட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரியே ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்பம் வந்து அந்த எண்ணெயில் ஊற்றின உடனே நல்லா பொங்கி வரும். ஒரு சைடு வந்து இந்த இந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பூரி மேலெல்லாம் ஊற்றுவோம்ல, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு சைடு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இந்த அப்பம் வந்து ஒன்று ஒன்றா தான் சுட்டு எடுக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இதில் வந்து வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம இதில் வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரியே எல்லா அப்பத்தையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான ஸ்வீட் அப்பமும் ரெடி ஆகிட்டு. இந்த ரெண்டு ரெசிபியுமே வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Bye friends. Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு ரெண்டு வகையான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துருக்கேன். வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் சேர்க்குறது வந்து கால் கப்பில் இருந்து அரை கப் அளவு சீனி சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு வந்து அரை கப் சீனி சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது கூட வந்து ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி இதோடு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இது வந்து உடனே பண்ணுறதா இருந்தால் தயிர் சேர்த்துக்கோங்க. டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கிறதா இருந்தால் தயிர் வந்து சேர்க்க வேணாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து இந்த பதத்துக்கு வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அதில் ரவை சேர்த்துருக்கிறதுனால ஊறினா தான் நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
மாவோட பதம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி நான் வந்து இதில் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன், அதுக்கு பதிலாக நீங்கள் மைதா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சீனி சேர்த்துருக்கேன், அதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். வேணும்னா ஒரு சின்ன வாழைப்பழம் சேர்த்து கூட அந்த சீனியோடு அரைச்சிட்டு கூட இதோட மிக்ஸ் பண்ணிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான போண்டா வந்து ரெடி ஆயிரும். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஆனால் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க, அப்போ தான் உள்ளெல்லாம் வெந்து நல்லா வரும். இப்போ சூப்பரான ஸ்வீட் போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி என்னன்னு பார்க்கலாம். இதுவும் வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் அப்பம். இதுக்கு வந்து நம்ம மாவை அரைச்சி தான் பண்ண போகிறோம். நல்லா சைடு எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கப் அளவு பச்சரிசியை வந்து நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு வந்து ஒரு கப் வெல்லம் எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதில் வந்து அதே கப்லேயே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து பாகு பதம்லாம் வர வேணாம், கரைஞ்சால் போதும். ஏன்னா அதில் மண் தூசி ஏதாவது இருக்கும், அதனால் நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரிசி நல்லா ஊறி இருக்குது. அதே அரிசியை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இது கூடவே ஒரு கால் கப் போல் தேங்காய் சேர்த்துருக்கேன். ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன சைஸ் வாழைப்பழமும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தையும் இதோடு சேர்த்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது ந மாவு வந்து நல்லா நைஸாக வர்ற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி அந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு மைதா அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும் இந்த மாவை. இது கூடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். அது வந்து அந்த அப்பம் சாப்பிடும்போது நல்லா நெய் வாசனையோடு சூப்பராக இருக்கும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஏன்னா நம்ம அரிசி அரைச்சிருக்கிறதுனால ஊற வச்சு அப்பம் பண்ணோம் அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒவ்வொரு அப்பமாக சுட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரியே ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்பம் வந்து அந்த எண்ணெயில் ஊற்றின உடனே நல்லா பொங்கி வரும். ஒரு சைடு வந்து இந்த இந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பூரி மேலெல்லாம் ஊற்றுவோம்ல, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு சைடு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த அப்பம் வந்து ஒன்று ஒன்றா தான் சுட்டு எடுக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இதில் வந்து வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம இதில் வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரியே எல்லா அப்பத்தையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான ஸ்வீட் அப்பமும் ரெடி ஆகிட்டு. இந்த ரெண்டு ரெசிபியுமே வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.